ஆண்களுக்கு இலவச பேருந்து பயணம் முதற்கட்ட தேர்தல் வாக்குறுதிகளை அறிவித்த இபிஎஸ். அதிமுகவின் நிறுவனரும் தமிழகத்தின் முன்னாள் முதல்வருமான எம்ஜிஆரின் நூற்றி ஒன்பதாவது பிறந்தநாளை இன்று கொண்டாடப்படுகிறது. இந்த தினத்தை முன்னிட்டு அதிமுகவினர் எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வருகின்றனர். அந்த வகையில் தமிழக எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுக பொதுச் செயலருமான எடப்பாடி பழனிசாமி எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களை சந்தித்து முதற்கட்ட தேர்தல் வாக்குறுதிகளை அறிவித்தார். இது தொடர்பாக அவர் செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில், எம்ஜிஆரின் நூற்றி ஒன்பதாவது பிறந்தநாள் விழா தமிழர்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சி தரும் ஒரு பொன்னான நாள். தமிழ்நாட்டின் பதினேழாவது சட்டமன்ற பேரவைக்கான பொதுத் தேர்தல் விரைவில் நடைபெற உள்ளதை முன்னிட்டு மக்கள் நலன் ஒன்றை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு செயல்பட்டு வரும் அதிமுக சார்பில் அளிக்கப்படும் முதற்கட்ட தேர்தல் வாக்குறுதிகளை அறிவிக்கிறேன். வாக்குறுதி ஒன்று, மகளிர் நலன். சமூக பொருளாதார சமநிலையை உருவாக்கிட குலவிளக்கு திட்டத்தின் மூலம் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ஒவ்வொரு மாதமும் உதவித்தொகையாக ரூபாய் இரண்டாயிரம் வழங்கப்படும். இத்தொகை குடும்பத் தலைவியின் வங்கிக் கணக்கில் செலுத்தப்படும். வாக்குறுதி எண் ரெண்டு, ஆண்களுக்கும் மகளிருக்கும் கட்டணமில்லா பேருந்து பயண திட்டம். நகர பேருந்துகளில் பயணம் செய்யும் ஆண்களுக்கு கட்டணமில்லா பேருந்து பயண திட்டம் செயல்படுத்தப்படும். ஏற்கனவே நடைமுறையில் இருக்கும் நகர பேருந்துகளில் பயணம் செய்யும் மகளிருக்கான கட்டணமில்லா பேருந்து பயண திட்டம் தொடர்ந்து செயல்படுத்தப்படும். வாக்குறுதி மூணு, அனைவருக்கும் வீடு அம்மா இல்லம் திட்டம் மூலம் கிராமப்புறங்களில் குடியிருப்பதற்கு சொந்த வீடு இல்லாதவர்களுக்கு அரசே இடம் வாங்கி கான்கிரீட் வீடுகள் கட்டித்தரப்படும். அதேபோல் நகர பகுதியில் சொந்த வீடு இல்லாதவர்களுக்கு அரசே இடம் வாங்கி அடுக்குமாடி வீடுகள் கட்டி அம்மா இல்லம் திட்டம் மூலம் விலையில்லாமல் வழங்கப்படும். அதே போலவே ஒரே குடும்பத்தில் வசிக்கும் பட்டியலின மக்கள் அவருடைய மகன்கள் திருமணமாகி தனிக்குடித்தனம் செல்கின்ற போது அரசே இடம் வாங்கி அவர்களுக்கு கான்கிரீட் வீடு கட்டித்தரப்படும். வாக்குறுதி நாலு, நூறு நாட்கள் வேலைவாய்ப்பு திட்டம் நூற்றி ஐம்பது நாளாக உயர்த்தப்படும். வாக்குறுதி அஞ்சு, இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் மானியத்துடன் ரூபாய் அஞ்சு லட்சம் மகளிருக்கு அம்மா இருசக்கர வாகனங்கள் வழங்கும் திட்டம் மூலம் வாகனங்கள் வழங்கப்படும். தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் குழு மண்டல வாரியாக பல தரப்பட்ட மக்களை நேரில் சந்தித்து அவர்களின் கோரிக்கை மனுக்களை பெற்றுள்ளனர். இப்பணி நிறைவடைந்ததும் அதிமுக சார்பாக குழு தயாரிக்கப்பட்ட அறிக்கையை அறிவிப்புகளாக வெளியிடப்படும் என்று மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று அறிவித்தார்.